அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான, கிறிஸ்பியான, ஒரு டேஸ்டியான, ஸ்வீட்டான அவல் மிக்சர் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இது உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அதோட எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப இதோட டேஸ்ட் பிடிக்கும். இப்போ வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்களோட சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதனால் நாங்கள் எப்போ வீடியோஸ் அப்லோட் பண்ணாலும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். முதல்ல ஒரு கடாயில் ஆயில் வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். இந்த ஆயிலில் அவல் பார்த்தீங்கன்னா 1 கப் அளவுக்கு அவல் சேர்த்துடலாம். நீங்கள் மெலிஸ் அவல் இல்லை குண்டு அவல் எது வேணால் எடுத்துக்கலாம். இந்த அவல் வந்து பார்த்திங்கன்னா ஆயிலில் ஆட் பண்ண உடனே அப்படியே எல்லாமே ஃப்ரைட் ஆகி மேலே வந்துருச்சு. இதை ஒரு 30 செகண்ட்ஸ் போல் வச்சுருந்திங்கன்னா இது நல்லா ஃப்ரைட் ஆகி ரொம்ப கிறிஸ்பினஸ்ஸாக ஆகிடும். ஸ்லோ ஃப்ளேமில் ஆட் பண்ணும்போது ஆயில் வந்து நல்லா ஹீட்டாக வச்சுக்கோங்க. ஆட் பண்ண உடனே வந்து மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு ஒரு 30 செகண்ட்ஸ் போல் வச்சுருந்திங்கன்னா இது இந்த மாதிரி நல்லா ஃப்ரைட் ஆகி வந்துடும். இப்போ வந்து இதை நம்ம எடுத்துடலாம். அவல் வந்து நம்ம ஆயிலே ஃப்ரை பண்ணால் கூட அதிகமாக வந்து ஆயில் இழுக்காது. அதனால் நீங்கள் தைரியமாக இதை செய்யலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு ஜல்லிக்கரண்டையில் இல்லை ஆயில் ஸ்ட்ரெயினரில் எடுத்துடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் எல்லா அவலையும் நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும், சுத்தமாக இதில் ஆயிலே இல்லை பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இது வந்து சர்க்கரை மிக்சியில் போட்டு நல்லா பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஸ்வீட்னஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இது ட்ரை ஃப்ரூட்ஸு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நீங்கள் ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரை பவுடர் சேர்க்கலாம். ஆனால் வந்து 1 கப் அவலுக்கு 1 ஸ்பூன் சர்க்கரையே போதுமானது. இதுவே நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து ஒரு 1/4 கப் இல்லை 1/2 கப் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், விருப்பத்துக்கு போல். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நீங்கள் ஒரு நல்ல டைட்டான டப்பாவில் போட்டு மூடி வச்சிங்கன்னா 1 மந்த் வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இது ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்டியான ஒரு கிறிஸ்பியான அவல் ஸ்வீட் மிக்சர் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நீங்கள் ஆயில்லையே இந்த அவலை ஃப்ரை பண்ணால் கூட இந்த ஆயில் வந்து அதிகமாக அவலில் ஒட்டாது. அதோடு இதில் நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸும் சேர்த்துருக்கோம். அவலும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அவல் எவ்வளோ சாப்பிட்டாலும் அந்த அளவுக்கு தண்ணி தாகம் நிறைய எடுக்கும். தண்ணி ரொம்ப குடித்தா உடம்புக்கு நல்லது. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்வீட்டான மிக்சர். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதோட டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நான் வந்து நிறைய தடவை செஞ்சுருக்கேன். அடிக்கடி செஞ்சுட்டு டப்பாவில் போட்டு நல்லா டைட்டாக மூடி வச்சுருவோம். 1 மந்த் வரைக்கும் இது அப்படியே இருக்கும், நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ரொம்ப சூப்பராக இருக்கும், செம்மையான கிறிஸ்பி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். எங்களோட இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இதே போல் இன்னும் பல வீடியோஸ் பார்க்குறதுக்கு இந்த வீடியோவை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.